தளபதிக்கிட்ட ஓ பன்னீர்செல்வம் கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஃபோனில் பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பார்த்திங்கன்னா கிடச்சிருக்கு சோ என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம் தாமேகா கூட கூட்டணி வைக்கிறது சம்மந்தமா ஓபிஎஸ் தளபதி கூட ஃபோன்ல பேசுனதா சொல்லப்படுது டி டிவி தினகரனும் ஓபிஎஸ்சும் அதிமுக மற்றும் பிஜேபி கூட்டணியில இருந்து வெளியில வந்துட்டாங்க முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமியை எங்களால ஏற்க முடியாது அப்படிங்கிறத திட்டவட்டமா அறிவிச்சிருக்காங்க இப்படிப்பட்ட சூழல்ல திமுக கூட கூட்டணி வைக்கலாமா இல்லை டிவிகே கூட கூட்டணி வைக்கலாமா அப்படின்னு ஓபிஎஸ் அவரோட ஆதரவாளர்கள் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு அவர் கூட இருக்க நிறைய பேர் தாமேகா கூட கூட்டணி

தளபதி இப்போ ஜனநாயகன் படத்தோட இசை வெளியீட்டு விழாக்காக மலேசியா போயிருக்காரு நாளைக்கு மிக பிரம்மாண்டமா இந்திய சினிமாவே இது வரைக்கும் காணாத அளவு இந்த இசை வெளியீட்டு விழா நடக்க இருக்கு இப்பவே மலேசியால திருவிழா மாதிரி கொண்டாட்டம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு தமிழ்நாட்டில இருந்து எக்கச்சக்கமான பேர் மலேசியா போயிருக்காங்க சோ அவங்க எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் சேஃபா நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வாங்க தளபதியும் பாத்தீங்கன்னா தேதி ரிட்டர்ன் தமிழ்நாடு வந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படத்தை எப்படியாவது வீழ்த்தனும் அப்படின்னு ஒரு குரூப் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த குரூப்

இந்த நியூஸ் பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நன்றி